இப்படியே முடி கொட்டிட்டு போனா அவ்வளவுதான் போல. எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, உங்களுக்கும் இப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முடி வந்து இந்த சம்மருக்கு அவ்வளோ கொட்டுதுங்க. சீப்பு போட்டாலும் கொட்டுது, சீவுறதுக்கு அப்புறம் கீழே பார்த்தாலும் தரை ஃபுல்லா முடியா இருக்கு, ஷாம்பு போட்டாலும் முடியா இருக்கு. ஸோ ஹேர் ஃபால் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கு தான் ஒரு ரெமடி வந்து நான் பண்ண போறேன். Anbu Magal channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட Anbu Magal சேனல்ல வந்து ஹேர் கேர் சேலஞ்ச் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹேர் கேர் சேலஞ்ச் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஒர்க் இருந்ததால அப்படி அப்படியே வந்து மாறிடுச்சு ட்ராக்கு. ஸோ இப்போ மறுபடியும் வந்து ஹேர் கேர் சேலஞ்ச் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறேன். இதுல மெயின் என்னன்னா, ஹேர் கேர் சேலஞ்ச் மட்டும் இல்லாம ஸ்கின்னுக்கும் வந்து நான் கேர் எடுத்துக்க போறேன். So hair care plus skin care வந்து நான் சேலஞ்சா பண்ண போறேன். 30 நாளுக்கு வந்து 30 வீடியோ போடுவேன். அந்த 30 நாளும் வந்து நான் என்னென்னலாம் வந்து ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிறேன், ஹேர் பேக் என்ன அப்ளை பண்றேன், ஸ்கின்னுக்கு வந்து ஃபேஸ் பேக் என்ன நான் யூஸ் பண்றேன் அப்படிங்கிறது எல்லாமே டீடைல் வீடியோவா நான் போட போறேன். ஸோ அதை பத்திய இன்ட்ரோ வீடியோ தான் இது. உங்களுக்கும் வந்து ஹேர் ஃபால் அதிகமா இருக்கு, ஸ்கின்னும் நான் வந்து கேர் எடுத்துக்கிறதே இல்லை, சம்மர்ல ரொம்ப டேன் ஆன மாதிரி இருக்கிறேன், ஸோ அதுவும் நான் கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நானும் வந்து சேலஞ்ச் எடுத்துக்கிறேன் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான புது ப்ராடக்ட்டும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண தேவை கிடையாது. நீங்க ரொட்டீனா என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் என்ன யூஸ் பண்றீங்களோ, ஆயில் ஆகட்டும், ஷாம்பு ஆகட்டும், சோப் ஆகட்டும், ஃபேஸ் வாஷ் ஆகட்டும், என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுவே நீங்க வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனா எக்ஸ்ட்ராவா வந்து ஹோம் ரெமெடி தான் நான் வந்து நிறைய சொல்ல போறேன். நம்மளோட வீட்ல, கிச்சன்ல, நான் அதுக்கப்புறம் நம்மளோட கார்டன்ல, இல்லைன்னா காய்கறி கடையில வந்து கிடைக்கக்கூடிய கீரை வகைகள் அந்த மாதிரி வச்சுதான் நான் வந்து ஹேர் பேக்கும் அதுக்கப்புறம் ஃபேஸ் பேக்கும் வந்து நான் சொல்ல போறேன். ஸோ இந்த ரெமடிஸ் எல்லாம் பண்ணிட்டு 30 நாள் கழிச்சு உங்களுக்கும் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆயிருக்கா, ஹேர் வந்து நியூவா க்ரோத் ஆயிருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம். இதுக்கு வந்து சில ரூல்ஸ் இருக்கு. ரூல்ஸ்னு பெருசா வந்து கற்பனை பண்ணிடாதீங்க. நம்ம வந்து ஸ்கின்னுக்கும் கேர் எடுத்துக்க போறதால ஆயில் ஃபுட்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, ஜங்க் ஃபுட்லாம் வந்து சாப்பிடாதீங்க. நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமா இருக்கக்கூடிய தானிய வகைகள், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், கீரை வகைகள், இதுதான் வந்து நம்ம இன்டேக் அதிகமா எடுத்துக்க போறோம். ஸோ என்னென்னலாம் நான் இன்டேக் எடுத்துக்கிறேன் அப்படிங்கறத நான் டெய்லி ரொட்டீன் வீடியோ போடுறேன் இல்லையா, அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு தான் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, சேலஞ்ச் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் டேல இருந்து நீங்க வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்போதான் நான் இன்னைக்கு போடுற வீடியோ, இன்னைக்கு நான் பண்ற ஹேர் பேக், இன்னைக்கு நான் எடுத்துக்கிற ஃபுட்டை வந்து நீங்க அடுத்த நாள் வந்து நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோ தான். நான் டே 1ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றது என்ன அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ வந்து நீங்க கண்டினியூ பண்ண போறீங்களான்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். டே 1ல இருந்து நம்ம பார்க்கலாம். Skin care challenge, hair care சேலஞ்சுக்கு உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன், எனக்கும் நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டினியூ வந்து நான் பண்ணணும். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.